Hello friends, welcome back to Enjoy Your Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் ஆறு இன்று பிறந்த சாதனையாளர் நார்மன் ஜோசப் உட்லேண்ட். நார்மன் ஜோசப் உட்லேண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் தேதி பார்கோட்டை கண்டு கண்டறிந்தவர்களுள் ஒருவரான நார்மன் ஜோசப் உட்லேண்ட் நியூ ஜெர்சியில் உள்ள அட்லாண்டிக் நகரத்தில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் தேதி பார்கோட்டை கண்டறிந்தவர்களுள் ஒருவரான நார்மன் ஜோசப் உட்லேண்ட் நியூ ஜெர்சியில் உள்ள அட்லாண்டிக் நகரத்தில் பிறந்தார். இவர் ஒரு அமெரிக்க கண்டுபிடிப்பாளர், பார்கோடு கண்டுபிடிப்பாளர்களில் ஒருவராக அறியப்படுகிறார். இதற்கான இவர் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் காப்புரிமை பெற்றார். இவர் ஒரு அமெரிக்க கண்டுபிடிப்பாளர், பார்கோடு கண்டுபிடிப்பாளர்களில் ஒருவராக அறியப்படுகிறார். இதற்காக இவர் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் காப்புரிமை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பார்கோடு தொழில்நுட்பத்தில் இவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக ஜனாதிபதி ஜார்ஜ் எஸ் டபிள்யூ புஷிடம் இருந்து தேசிய தொழில்நுட்ப பதக்கம் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பார்கோடு தொழில்நுட்பத்தில் இவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக ஜனாதிபதி ஜார்ஜ் ஹெச் டபிள்யூ புஷிடம் இருந்து தேசிய தொழில்நுட்ப பதக்கம் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் அல்மா மேட்டர் டெக்சல் பல்கலைக்கழகத்தில் இருந்து கௌரவ பட்டம் பெற்ற இவர் டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அல்மா மெட்டர் டெக்சல் பல்கலைக்கழகத்தில் இருந்து கௌரவ பட்டம் பெற்ற இவர் டிசம்பர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மறைந்தார். நன்றி, வாழ்க வளமுடன்.